வணக்கம். சமீபத்தில் ஒரு காணொலியை பார்த்தேன். தமிழர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய சில முக்கியமான தகவல்கள் அந்த காணொலியில சொல்லப்பட்டிருந்தது. அதாவது மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களிற்கும் செய்து கொண்டிருக்கக்கூடிய அநியாயங்கள், அக்கிரமங்கள் சிலவற்றை அந்த காணொலியில குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த காணொலி ஆங்கிலத்துல இருந்ததுனால தமிழர்களுக்கு இந்த காணொலியை பத்தி தெரிய வைக்கணுங்கிறதுக்காக அதுல இருந்து ஒரு சில கருத்துக்கள் இப்பொழுது உங்களுக்காக தமிழில். தமிழக விவசாயிகள் முப்பத்தி ஒன்பது நாட்களாக டெல்லியில தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. பாம்பு கறி சாப்பிட்றது, எலிக்கறி சாப்பிட்றது, பாதி மீசை எடுத்துக்கிறது, பாதி மொட்டை அடிச்சுக்கிறது, கையை கீறிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட போராட்டத்தில் ஈடுபடுறது, நடு ரோட்ல அரை நிர்வாணத்துல, ஏன் முழு நிர்வாணத்துல கூட நின்றுட்டு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த போராட்டம் எதுக்காக ஈடுபட்டாங்க? ரெண்டே ரெண்டு கோரிக்கைகளுக்காக. ஒன்று, தமிழக விவசாயிகளுடைய நாற்பதாயிரம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்யணும். இன்னொன்று, காவேரி மேலாண்மை வாரியத்தை அமைத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அதுவும் அவங்களுடைய போராட்டத்தின் மூலமா narendra modi யின் கவனத்தை அவங்க பக்கம் திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டாங்க. ஆனா narendra modi என்ன பண்ணாரு? நடிகரை பார்த்தாரு, நடிகையை பார்த்தாரு, ஏன் சாமியாரை கூட போய் பார்த்துட்டு வந்தாரு. ஆனா நம்ம தமிழக விவசாயிகளை மட்டும் சுத்தமா கண்டுக்கவே இல்லை. அதனால பெரிய ஏமாற்றத்தோட நம்ம தமிழக விவசாயிகள் டெல்லியிலேருந்து தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்துட்டாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சமீபத்தில் யோகி ஆதித்யநாத்தின் தலைமையில் உத்தரப்பிரதேசத்தில் bjp கட்சி ஆட்சியை கைப்பிடிச்சது. ஆட்சிக்கு வந்த சில நாட்கள்லேயே உத்தரப்பிரதேசத்தின் முதல்வர் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒன்றரை கோடி விவசாயிகளின் கடனான முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் விவசாய கடனை உடனடியாக தள்ளுபடி செஞ்சாங்க. ஓ, அப்படியா? அப்போ தமிழகத்தை விட உத்தரப்பிரதேசம் ரொம்ப செழிப்பான பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கக்கூடிய மாநிலம். அவங்க கிட்ட நிறைய காசு இருக்கு. அதனால்தான் உத்தரப்பிரதேசத்தின் விவசாயிகள் எந்த போராட்டத்திலையும் ஈடுபடாமலேயே அவங்களுடைய முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் கடனை அந்த உத்தரப்பிரதேசத்தின் முதல்வர் உடனே தள்ளுபடி செஞ்சிட்டாரா? அப்போ தமிழ்நாடு மிகவும் ஏழ்மையான மாநிலம். தமிழ்நாட்டில் கொஞ்சம் கூட காசே கிடையாது. தமிழ்நாட்டு விவசாயிகள் டெல்லியில முப்பத்தி ஒன்பது நாட்களா ரொம்ப தீவிரமான போராட்டத்தில் ஈடுபட்டும் அவங்களுடைய நாற்பதாயிரம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்ய முடியாம நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் ரொம்ப பாடுபட்டாரா? கிடையவே கிடையாதுங்க. உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டை விட பொருளாதாரத்துல மிகவும் பின்தங்கிய மாநிலம். உத்தரப்பிரதேசத்துல காசே கிடையாதுங்க. காசு இல்லாத நேரத்துல அவங்களுடைய கடனை எப்படி அடைப்பாங்க? அவங்க கடன் அடைக்கிறதுக்கு வெளியிலேருந்து கடன் வாங்குவாங்க. அந்த கடனுக்கு மத்திய அரசாங்கம் உத்தரவாதம் கொடுக்கும். மத்திய அரசாங்கத்துக்கு ஏது பணம் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்கள்ல இருந்தும் ஒவ்வொரு இந்தியனும் கட்டக்கூடிய வரி பணம் தான் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு. அந்த வரி பணத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதத்தை மத்திய அரசாங்கம் அவங்க கிட்ட வச்சுக்கும். மிச்சம் நாற்பத்தி இரண்டு பர்சன்ட்டை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பிரித்து கொடுப்பாங்க. இதில் இன்னும் டீட்டெயிலிங்காக பார்க்கணும்னா நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஒவ்வொரு தமிழரும் மத்திய அரசாங்கத்திற்கு வருடத்திற்கு இருபதாயிரம் ரூபாயை வரி பணமாக கட்டுறாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் வருடத்திற்கு மத்திய அரசிற்கு வரி பணமாக வெறும் ஆறாயிரம் ரூபாய் மட்டும்தான் கட்டுறாங்க. இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலிங்காக வேணுமா? சரி, தமிழகம் வந்து மத்திய அரசுக்கு நூறு ரூபாய் கொடுக்குறாங்கன்னா நம்மளுடைய தமிழகத்துக்கு மத்திய அரசாங்கம் வெறும் முப்பத்தி நாலு ரூபாய் தான் கொடுக்குறாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசம் மத்திய அரசாங்கத்துக்கு நூறு ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அதே மத்திய அரசாங்கம் உத்தரப்பிரதேசத்துக்கு இருநூறு ரூபாய் திருப்பி கொடுக்குறாங்க. ஏன் பீகார் மத்திய அரசாங்கத்துக்கு நூறு ரூபாய் கொடுக்குறாங்கன்னா மத்திய அரசாங்கம் பீகாருக்கு நானூறு ரூபாய் திருப்பி கொடுக்குறாங்க. உடனே நீங்க கேட்கலாம், ஏமா நம்மளது தான் வளர்ச்சியான மாநிலம், ஏழை மாநிலத்துக்கு நம்மளுடைய வரி பணத்தை எடுத்து கொடுக்கறதுல எந்த தப்பும் கிடையாது இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கு நிலைமையே வேற. கடந்த நூத்தி நாற்பது வருடங்களா இல்லாத ஒரு வறட்சியை இப்ப நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். இதுல நம்ம அரசாங்கமும் சரி கிடையாது, நம்மளுடைய முதலமைச்சருக்கும் அமைச்சர்களுக்கும் அவங்களுடைய கட்சி பணிகளை பார்க்கறதுக்கே நேரம் கிடையாது. ஆக மொத்தத்துல நம்மளுடைய வரி பணத்துல நம்ம விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்யாமலும் நம்மளுடைய மற்ற தேவைகளை பூர்த்தி செய்யாமலும் நம்மளுடைய வரி பணத்தை எடுத்து வேறொரு மாநிலத்துக்கு, அதுவும் அவங்களுடைய கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மாநிலத்துக்கு எடுத்து வாரி வாரி கொடுக்குறாங்கன்னா அதை நம்ம என்னன்னு சொல்றது? இதெல்லாம் அழகா ஒரு பழமொழியில சொன்னோம்னா, தனக்கு மிஞ்சின பிறகுதான் தானமும் தர்மமும்.